Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான லட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் அளவு ரவை எடுத்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுலில் சேர்த்துடலாம். நான் ஒன்றரை கிளாஸ் அளவு ரவை சேர்த்துருக்கேன். அதே கிளாஸால் ஒன்றரை கிளாஸ் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன்றரை கிளாஸ் ரவை சேர்த்துருக்கேன், ஒன்றரை கிளாஸ் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், இந்த மாதிரி நான் தட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நடுவில் இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டால் தான் நமக்கு நல்லா வெந்து வரும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் தட்டிக்கணுமோ அந்த மாதிரி தட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம தட்டி வச்சது எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ இது நல்லா பொரித்து எடுத்துக்கணும். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுறலாம். அதே கப்பால் ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு நம்ம அந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரணும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேனில் ஒரு அரை கப் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதில் பாதாம், முந்திரி, திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த நெய்யோடையே அதில் சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, இது சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சர்க்கரை பாகு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இப்போ எல்லா லட்டையும் பிடிச்சிடலாம். சூப்பரான லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு கூட நல்லா பர்ஃபெக்டாக வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த லட்டு. இது வந்து ஈஸியான ஒரு மெத்தடும் கூட. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ஈஸியாக பர்ஃபெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது எப்படி இருந்தது அப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.